ஓம் சக்தி. சிறப்பு பார்வை, குருவின் திருவுருவ படம். நன்றிகள். ஒரு யோகியின் சுயசரிதம். எழுதி அருளியவர் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். அத்தியாயம் ஒன்று. சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ யோகானந்தர் தன் இளமை காலத்தில் நடைபெற்ற ஒரு அற்புத அனுபவத்தை அத்தியாயம் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். அவ்வரிகளை நாம் காண்போம். எனக்கு எட்டு வயதாயிருக்கும் பொழுது லாகிரி மகாசயரின் புகைப்படத்தின் மூலம் அவரது அருளால் ஆச்சரியமான விதத்தில் நான் உடல்நலமுற்றேன். இந்த அனுபவம் அவர் பால் உள்ள என் அன்பை தீவிரமாக்கியது. வங்காளத்தில் இச்சாப்பூரில் உள்ள எங்கள் குடும்ப பண்ணையில் இருந்தபோது நான் ஆசிய காலராவினால் தாக்கப்பட்டேன். உயிருக்கே ஆபத்தான நிலை. மருத்துவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. என் படுக்கை அருகில் அமர்ந்திருந்த என் தாய் சுவரில் மாட்டப்பட்டிருந்த லாகிரி மகாசயரின் படத்தை பார்க்கும்படி பரபரப்புடன் சைகை செய்தார். மனத்தால் அவரை வணங்கு. நான் கையை தூக்கி கும்பிட கூட சக்தியற்றிருந்தேன் என்பது என் அன்னைக்கு தெரிந்திருந்தது. நீ உண்மையான பக்தியுடன் உள்ளத்துள் அவரை மண்டியிட்டால் உன் உயிர் காப்பாற்றப்படும் என என் அன்னை கூறினார்கள். நான் அவர் புகைப்படத்தை உற்று நோக்கிய பொழுது அங்கே கண்களை கூச வைக்கும் ஓர் ஒளி என்னையும் அந்த அறை முழுவதையும் சூழ்ந்ததை கண்டேன். என்னுடைய